ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு புது இதுதான் பழமொழி நானூறு. ஓகேவா? ஆல்ரெடி வந்து மயங்கொலி ஒரு சீரியஸ் சீரீஸ் போயிட்டுருக்கு. தற்கால தமிழ்நாட்டு வரலாறு ஒரு சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டி லக்ஷ்மிகாந்தோட சீரீஸ், ஸோ அதுவும் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பழமொழி நானூறு. ஸோ தமிழுக்கு வந்து வீடியோஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால இதில் பழமொழி நானூறு பார்க்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும், பழமொழி நானூறில் நானூறு பழமொழிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பழமொழி நானூறோட ஆசிரியர் யார் அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்டில் சொல்ல போகிறீங்க. இதை நம்ம வந்து ஒரே அடியாக நானூறையும் ஒரே வீடியோவாக பார்க்க போகிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஓகேவா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஞாபகமும் வச்சுருக்கணும், அதே டைம் வந்து முடிக்கணும் இல்லையா? ஐ மீன் இப்போ நானூறையும் ஒரே நேரத்தில் படித்தா மைண்ட் மைண்ட்லலாம் நிற்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். மயங்கொலி எப்படி பார்த்துட்ருக்குறோமோ அந்த மாதிரி. அண்ட் இன்னொன்று ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரிப்பீட்டாக எடுத்து திருப்பி திருப்பி பார்க்கணும். இப்போ பத்து இன்றைக்கி படிச்சிருக்கோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு நாளைக்கு பத்து படிக்கிறோன்னா இன்றைக்கி படித்த பத்தை நாளைக்கு ரிவைஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி படித்தா தான் இதெல்லாம் நல்லா மைண்டில் நிற்கும். எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது மைண்டில் போய் ரெஜிஸ்டர் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக பழமொழி அப்படிங்கிறது ஒரு ரெண்டு கொஷினாச்சு கேட்பாங்க கன்ஃபார்மாக. ஓகேவா? இந்த தடவை கேட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைமும் நிறைய கேட்டிருக்காங்க. ஆனால் பழமொழி வந்து நமக்கு கேரண்டி தான், வேறு வழியே இல்லை. இதுதான் படிச்சாகணும், இதுலேருந்து தான் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து இது வந்து புலியூர் கேசிகனார். ஓகேவா? அவரோட விளக்கம் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டார்டிங் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா, ஒரே செய்யுளில் இரண்டு பழமொழிகள் அமைந்து விளங்கும் போது முதலில் வருகின்ற பழமொழியை தழுவிய செய்யுள்களை வரிசைப்படுத்தியுள்ளேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது எல்லா இந்த பழமொழி நானூறோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து மூணு லைனில் வந்து அந்த பாட்டை சொல்லிட்டு கடைசி லைனில் வந்து இந்த இது வந்து வச்சுருப்பார் பழமொழி அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து இந்த பாடல்களை மட்டும் ஐம்பத்தொன்று, ஐம்பத்தேழு, நூற்றி நாற்பத்தாறு, நூற்றி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி பதிமூணு டோட்டலாக ஒரு அஞ்சு பாடல்களில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு பழமொழிகள் அப்படிங்கிறது ஒரே செய்யுள்ள இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இல்லை அட்டாரை ஒட்டா களம், தொட்டாரை ஒட்டா பொருள் இல்லை, இது ஒன்று. இழுக்கத்தின் மிக்க இழிவு இல்லை, ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு இல்லை. ஓகேவா? ஸோ இழுக்கத்துலேயும் அதை விட சிற இன்னும் மோசமான இழிவு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஒழுக்கத்தை போன்ற ஒரு உயர்வு அப்படிங்கிறது எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான். கனா முந்துராத வினை இல்லை, வினா முந்துராத உரை இல்லை. ஸோ இது உள்ளே பார்க்கும்போது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட்டு ஒரு இதுதான் சொல்லிகிட்டு இருக்கேன். சுரம் போக்கி உலகு கொண்டார் இல்லை, மரம் போக்கு கூலி கொண்டார் இல்லை, புலி முன்னர் புல்வாய்க்கு போக்கு இல்லை, வழி முன்னர் வைப்பாரு இல்லை. ஓகேவா?
ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மிகவும் செல்வாக்கு பெற்றதாக விளங்குவது திருக்குறள். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக நாலடியார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திருக்குறள் நாலடியார் வந்து ரொம்பவே ஃபேமஸ். நாலும் ரெ ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிறது அந்த இதுலேயே வரும். நாலடியாரை போல தான் பழமொழி நானூறும் என்னென்னா விரும்பி கற்கப்பெற வேண்டும் அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத தான் இதில் சொல்லியிருக்காரு. ஸோ புலியூர் கேசிகன் அவரோட விளக்கங்கள் தான் இதில் இருக்குது. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து அருகதேவன் வணக்கம் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பழமொழி நானூறில் ஃபஸ்ட்டு பாடல். ஓகேவா? அருகன் அடி அருகதேவன் வணக்கம். எப்போவுமே வந்து கடவுளை வணங்கிட்டு தான் அந்த நூலையே எழுத ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அண்ட் இதுலேயும் அவர் அதை தான் பண்ணியிருக்காரு. அருகன் அடி போற்றுவோம் அப்படின்னு. ஓகேவா? ஸோ அந்த ஜஸ்ட் நம்ம அந்த பழமொழியை மட்டும் பார்க்காம ஒரு ஒரு நிமிஷம் ஆகுமா ஒரு பழமொழிக்கு அந்த முழு பாட்டையும் படித்து அந்த பொருளோடு படிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். ஓகேவா? அப்போ முதல் வந்து யாருக்கும் மறக்காது. அருகன் அடி போற்றுவோம் அப்படிங்கிறது கடவுளை வாழ்த்தி பாடப்பட்டது. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரிதவித்து ஆசின்று உணர்ந்தவன் பாதம் விரிகடல் சூழ்ந்த வியன்கண்மா ஞாலத்து உரிதநீர் கண்டுணர்ந்தார் ஓக்கமே போல பெரியதன் ஆவி பெரியது. ஸோ ஆவி அப்படின்னு வந்தால் முதல் முதல் பழமொழி. ஓகேவா? ஆவி அப்படிங்கிறது ஒரு ஆன்மா சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது. அப்போ ஆவி அப்படின்னு வரும்போது ஆன்மா ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடவுளை எப்போவுமே முன்னாடி தான் வச்சுக்கணும். அதனால அந்த ஆவி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டுனால எது ஞாபகம் வந்துடணும்? அருகதேவன் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடணும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடலின் சிறந்த செயல்கள் உயிருக்கு சிறப்பை தரும். ஓகேவா? அதுதான் பழமொழி. பெரிய தன் ஆவி பெரிது, பெரியதன் ஆவி பெரிது அப்படிங்கிறது உடலோட சிறந்த செயல்கள் உயிருக்கு சிறப்பு தருது. ஸோ இதில் ஆசு அப்படிங்கிறது குற்றம். ஓகேவா? ஆசுன்னா என்ன? குற்றம். ஆசின்று அரிதவித்து ஆசின்று அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அதுதான். ஸோ செயற்கரிய செய்வாரே பெரியர், இவ்வுலகில் ஐம்புல இச்சைகளை அவித்தலே செயற்கரிய பெருஞ்செயல். நமக்கு தெரியும், ஒரு துறவு நிலை அடையணும் இல்லைன்னா ஒரு ஒரு சிறப்பான இது இருக்கணும் அப்படின்னா இச்சைகளை வந்து களையணும், அதுதான் பெருஞ்செயல். அச்செயலை செய்து உயர்ந்த பெரியோனின் திருவடிகளை உளங்கொள்வோம். இப்படி உளம் கொள்வரும் ஆசைகளை அவித்து பெரியவராக விளங்கி பெருமை உடையவர் என்பதே இதன் கருத்து. அந்த பெரிய தன் ஆவி பெரிது அந்த ஒரு இதுலேயே வந்து இவ்வளவு பொருட்கள் அப்படிங்கிறது அடங்கி இருக்குது. ஓகேவா? அந்த மொ மொத்த மூணு லைனில் சொன்னது அந்த ஒரு லைனில் இருக்குது. அரிதவித்து ஆசின்றி உணர்ந்தவன் பாதம் விரிகடல் சூழ்ந்த வியன் கண்மா ஞாலத்து உரியதனிற் கண் கண்டுணர்ந்தார் ஓக்கமே போல பெரியதன் ஆவி பெரிது. ஓகே, ஸோ அப்போ பெரியதன் ஆவி பெரிதுன்னா அருகனடி போற்றுவோம், அருகனை வா இது பண்ணி சொல்கிறது மறக்கக்கூடாது.
செகண்ட் வந்து மேல்நிலை அடைதல். ஓகேவா? ஸோ மேல்நிலை அடைதல்னா மணல் மேடுகளிலே விளங்கும் அடும்பின் கொடிகளிலே பூக்கள் மலிந்திருக்கும். கடற்கரை நாட்டிற்குரியவனே. ஸோ அப்படி இருக்கிற கடற்கரை நாட்டிற்குரியவனே, மிகுதியான பழி செயல்களை ஒருவன் அதிகமாக செய்தால் என்ன ஆகும்? மீண்டும் அந்த போக் வழிகளை அந்த பழியை போக்கிக்கிறதுக்கு வழியும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ நீ என்ன வேணால் குற்றம் செஞ்சுக்கோ, அந்த குற்றத்தை போக்குறதுக்கு உனக்கு வழி தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியல அப்படின்னா மேல்நிலையை அடைதல் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமானது. ஸோ அதை தான் இந்த இதில் பழமொழியாக சொல்லியிருக்காங்க. அகலினுள் உள்ள நீரிலே நீர் துளும்ப குளித்து தூய்மையாவேன் என்பது போல அது ஒரு போதும் நடக்க முடியாதது. ஓகேவா? அதாவது அந்த பழமொழியோடது என்னன்னா, பழியோடுபட்ட வாழ்வு பயனற்ற வாழ்வு. ஸோ அகலுள் நீராலே துடும்பல் எறிந்து விடல் என்பது பழமொழி. துடும்பல் எறிதல் அப்படின்னா நீர் துளும்பி விழ குதித்து நீராடுதல். ஓகேவா? நீர் துளும்ப குளித்து தூய்மையான் ஆவேன் அகலினுள் உள்ள நீரிலே. ஸோ என்னதான் அந்த நீருக்குள்ளே நம்ம நீர் இப்போ நம்ம குதிச்சதும் நீர் வெளியே வருது, பட் அது திருப்பி அந்த நீர் அந்த இது என்னதான் அங்கே வெளியே வந்துட்டு அப்படியே திருப்பி உள்ளே தான் வரும் இல்லையா? ஸோ அதுதான் அது வந்து நம்ம ஒரு குற்றம் பண்ணிவிட்டு அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து நடக்க முடியா நடக்கக்கூடாத ஒரு விஷயம், நடக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அகலுள் நீராலே துடும்பல் எறிந்து விடல். துடும்பல் அப்படி எறிந்தல் அப்படின்னா என்ன? நீர் துளும்பி விழ குதித்து நீராடுதல். ஓகே. ஸோ அப்போ மிக்க பழி பெரிதும் செய்த கால் மீட்டதற்கு தக்கது அறியார் தலை சிரத்தல் எக்கர் அடும்பு அலரும் சேர்ப்ப. நீ வந்து எவ்வளோ பெரிய குற்றம் பண்ணிட்ட, அந்த குற்றம் பண்ணுற அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வழி உனக்கு தெரியணும். ஆனால் அப்படி தெரிஞ்சாலுமே அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தண்ணி தண்ணியில் போய் நீ குதிக்கிற, தண்ணி மேலே எழும்பிருச்சு, அதனால வந்து நான் நான் உள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதா அகலுள் நீராலே துடும்பல் எறிந்து விடல், அதுக்கு ஈக்குவலானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ செகண்ட் ஒன் வந்து மேல்நிலை அடைதல். ஓகே, ஃபஸ்ட்டு அருகதேவன் வணக்கம். செகண்ட் வந்து மேல்நிலை அடைதல். மேல்நிலை வந்து நீர். ஓகேவா? ஃபஸ்ட்டில் வந்து ஆவி ஞாபகம் வச்சிட்டிங்க, செகண்ட் வந்து நீரை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுலேயே ஐம்பூதங்கள் அப்படிங்கிறது கவர் ஆகுது பாருங்க. அடுத்தது அறநெறியாளனுக்கு உபதேசம். மாறுபாடு இல்லாத செயல்களின் மூலமாகவே ஒருவன் பெரும் பொருள் பெ பெற்றேன் பெற்றான். ஓகேவா? அந்த பொருள் வந்து சேர்ந்த வகையும் அதற்கான முதலும் அப்படியே அறநெறிக்கு மாறுபாடு இல்லது. அங்க அங்கனமானால் பல திறப்பட்ட வகைகளால் எல்லாம் அறம் செய்வாக செய்வாயாக என அவனிடம் சான்றோர் சினந்து கூற வேண்டாம். அப்படி அவர் கூறினாலும் அது சர்க்கரையின் பாலில் சுவை மயக்கமடையும் நிலையை போன்றதாகும். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஒருத்தன் வந்து ஒரு நல்ல செயல் மூலமாக தான் பொருளெல்லாம் சேர்த்துருக்கான். ஓகேவா? அப்போது அவனை அவன்கிட்ட இப்போ நல்ல செயல் மூலமாக சேர்ந்தது அப்படின்னா அது அறநெறிக்கு உட்பட்டு அவன் சேர்த்தது தான். ஸோ இன்னொரு சான்றோர் போயிட்டு நீ வந்து இன்னும் நீ நல்ல வழியில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் அப்படி அட்வைஸ் பண்ணாங்கன்னா அது எப்படி இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா, பாலில் வந்து சீனி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி. அதாவது பால் வந்து ஆல்ரெடி வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
இல்லையா? நம்ம வந்து தண்ணியெல்லாம் கலக்காமல் பியூரான அந்த பாலை குடித்தோன்னா அது வந்து இனிப்பாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம இன்னும் இனிப்பு சேர்த்து கே குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவனுக்கு போய் நீங்கள் சொல்கிற அட்வைஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இது. அக்காரம் பால் செருக்கும் ஆறு, அக்காரம் பால் செருக்கும் ஆறு அப்படிங்கிறது. ஸோ பாலிலே சர்க்கரை சேர்த்ததும் இனிப்பு சுவை கூடி அது மேலும் விரும்பப்படுவது போல அத்தகையோனை தரும காரியங்களிலே ஈடுபட தூண்டுவதனால் அவன் மேலும் சிறப்பே அடை அவன் மேலும் சிறப்பே அடைவான். அக்காரம் பால் செருக்கும் ஆறு என்பது பழமொழி. ஓகேவா? தக்கமில் தக்கமில் செய்கை பொருள் பெற்றால் அப்பொருள் தொக்க வகையும் முதலும் அதுவானால் மிக்க வகையால் அறம் செய்க என வெகுடல். அதான் அவன் வந்து ஏற்கனவே நல்ல வழியில தான் பொருளை சேர்த்துருக்கான், அவன்கிட்ட போய் நீ இன்னும் நல்ல வழியிலேயே சேரு அப்படிங்கிறது அக்காரம் பால் செருக்கும் ஆறு அப்படிங்கிறதுக்கு ஒப்பானது. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆவி, செகண்ட் வந்து நீர், தேர்டு வந்து பால். ஓகேவா? பால் ஆறு, பால் ஆறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது தளராதவன் செல்வனாவான். ஒருவனிடம் உள்ளது அவனுடைய உள்ளூர்காரர்கள். ஸோ இந்த மூணு மூணாவது பார்த்ததுக்கு வந்து அறநெறியாளனுக்கு உபதேசம், ஹெட்டிங் மறந்துடக்கூடாது. இதை கொடுத்து தான் கொஷின் கேட்குறாங்க. ஓகேவா? பழமொழியை கொடுத்துட்டு ஹெட்டிங்கை கொடுத்துட்றாங்க. ஸோ ரொம்ப முக்கியம். நீர் அப்படின்னா மேல்நிலையை அடையணும். ஓகேவா? ஆவி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. ஸோ ஆவி அப்படின்னா இறைவன். ஓகேவா? நீர் அப்படின்னு வந்தால் மேல்நிலையை அடைகிறது. அடுத்தது வந்து பால், பாலாறு வந்து உபதேசம் சொல்கிறது. ஓகே. இப்போ ஒருவனிடம் உள்ளது அவனுடைய உள்ளூர்காரர்கள் மிக சிறிய அளவினதே என்று உணர்ந்ததான சிறு முதலே என்றாலும் அதனையும் இகழ்ந்து ஒதுக்காமல் பேணி அவன் தன் தொழி தொழிலை முயற்சியுடன் வளர்க்க வேண்டும். விளங்கும் அணிகலன்களை அணிந்தவளே பழைய ஊரிலே உள்ள ஆரவாரமிக்க கடை தெருவிலே மேய்ந்த பழைய கன்றே என்றாலும் அதுவும் பின்னொரு காலத்திலே வளர்ந்து எரிதாகி சிறப்படைதலும் உண்டல்லவோ. ஸோ அதுதான் ஒருத்தன்ட்ட இப்போ வந்து கொஞ்சம் முதல் தான் இருக்குது அப்படின்னா அப்படின்னு சொன்னாலும் அதனையும் அவன் இகழ்ந்து ஒதுக்காமல், இப்போ வந்து என்கிட்ட கொஞ்சம் தான் காசு இருக்குது அப்படின்னா இன்னொருத்தங்க வந்து உன்கிட்ட காசு இருக்குது என்ன இதை வச்சு என்ன பண்ண போகிற அந்த மாதிரியெல்லாம் சொன்னாலும் நம்ம வந்து சோர்ந்து போகாமல் அதை வச்சு அதை எப்படி பெருக்கிறது அப்படின்னு வழியை பார்க்கணும். ஓகேவா? அப்போ ப அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கன்று, சின்ன கன்றாக இருக்கிறது இப்போ வந்து சும்மா கடை தெருவில் மேய்ஞ்சிட்ருக்கோம். ஆனால் அது ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னா எருதாகி எல்லாத்துக்கும் பயன்படும் இல்லையா? ஸோ அந்த இதுக்கு தான் ஒப்பானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கை முதல் சிறிதே ஆனாலும் விடாமுயற்சியினால் அதனை பெரிதாக்கி தன்னை இகழ்ந்த ஊரும் மெச்ச வாழலாம். முயற்சி தான் வேண்டும். முய முய முயற்சி திருவினையாக்கம், முயற்சின்மை இன்மை புகுத்தி விடும் இல்லையா? ஸோ அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு அப்படிங்கிறது தான் பழமொழி. ஓகேவா? அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. தளராதவன் செல்வன், செல்வம். ஓகேவா? அப்போ அங்காடி அப்படின்னா அங்காடிங்கிறது கடை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கடை அப்படின்னா கடை எதுக்கு வைப்பாங்க? ஸோ கா வணிகம் பண்ணி காசு சேர்த்துறதுக்கு தான் வைப்பாங்க இல்லையா? அப்போ வந்து அது எதோட தொடர்புடையதுன்னு ஞாபகம் வந்துடணும். செல்வத்தோட தொடர்புடையது, தளராதவனோட செல்வத்தோட தொடர்புடையது. ஓகே, இதான் ஃபோர்த்து. அடுத்தது கொடியவன் பார்க்க மாட்டான். பெரிய புன்னை மரத்தில் உள்ள பூக்களின் நறுமணமானது புன்மையான புலால் நாற்றத்தினை போக்கி விடுகின்ற கடற்று கடற்றுரைகளை உடையவனே. சிறு பிராணிகளை அடித்து தின்னும்போது அவை வருந்தும். அது கண்டு தின்னும் பெரிய விலங்குகள் அஞ்சி அவற்றை தின்னாது போவதில்லை. அதுபோலவே எப்போதும் கொடிய செயல்களை செய்பவரான கீழ்த்தரமானவர்கள் தம்மேல் பெரும் பழிச்சொற்கள் ஏறிக்கொண்டே போவதை கண்டாலும் கூட அதனை பொருட்படுத்தாது அவற்றிலேயே மீண்டும் மீண்டும் ஈடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் இந்த கொடியவன் பார்க்க மாட்டான். இப்போது ஒரு புலி போய் மானை வந்து கொல்லுது. ஸோ மான் வந்து என்னதான் அப்படியே ப புலியை பார்த்ததும் பயந்து போய் இருந்தாலும் அது வந்து பாவம் எல்லாம் பார்க்காது, அடித்து கொன்று சாப்பிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு கொடிய செயலை செய்கிறவன் ரொம்ப கீழ்த்தரமானவங்க இல்லையா? அப்போ அவங்க வந்து நம்மகிட்ட நம்ம மேலே பழிச்சொல் வருது அப்படின்னு சொன்னாலும் அவங்க அதை பற்றி கவலைப்படாமல் திருப்பி திருப்பி அந்த செயலை தான் செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ அது வந்து ரெண்டையும் மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதான் அஞ்சாதே தின்பது அழுவதன் கண். கீழ் மக்கள் கீழ்த்தரமான செயல்களை பழிக்கு அஞ்சியும் கூட கைவிட மாட்டார். அஞ்சாதே தின்பது அழுவதன் கண் அப்படிங்கிறது பழமொழி. இது கொடியவன் பார்க்க மாட்டான் அப்படிங்கிறது. அஞ்சாதே தின்பது அழுவதன் கண். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு இது வரைக்கும் பார்த்த அஞ்சுமே வந்து கெஸ் பண்ணி போட்டுருவோம். ஓகேவா? அந்த மாதிரி தான் இருக்குது. பட் கெஸ் பண்ணி போட முடியாதது தான் அவங்க கொஷின் கேட்பாங்க, அங்கே தான் மேட்ரே இருக்குது. அடுத்தது தர்மம் செய்யுங்கள். தோன்றுவதற்கு அருமை உடையதாகிய மக்கட் பிறப்பினையே பெற்றுள்ளோம். அதனால் முடிந்த வகையிலே எல்லா தர்ம காரியங்களையும் செய்து வருக. கொஞ்சமும் மாற்றுவதற்கு இயலாத வண்ணம் அஞ்சப்படும் நோய், முதுமை, அருங்கூற்று இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து இறக்கும்படியான நிலையிலேயே தர்மம் செய்யலாம் என்று ஒதுக்கி வைத்தால் அந்த வேளையிலே தர்மம் செய்ய இயலாதபடி அறிவு மயக்கமும் வந்து சேர்ந்துவிடும். ஓகே, ஸோ யாக்கையின் நிலையாமை கூறினார். யாக்கைனா என்ன? இதோட பொருள் சொல்லுங்க பார்க்கும். யாக்கை அப்படிங்கிறதுக்கு பொருள் நீங்கள் தான் சொல்ல போறீங்க. தர்மத்தை இளமையிலே செய்க, பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்றால் அது முடியாதும் போகலாம். அஞ்சும் பிணி மூப்பும் அருங்கூற்று உடனேந்து துஞ்ச வருமே துயக்கு அப்படிங்கிறது தான் பழமொழி. ஓகேவா? கொஞ்சம் பெரிய பழமொழி தான், தர்மம் செய்கிறத பற்றி சொல்லக்கூடியது. ஸோ நமக்கு தெரியும், பிற அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு இன்றி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான். இப்படி நம்ம வந்து ஒரு சிறப்பான பிறவி பிறந்திருக்கோம். இப்போ போய் நம்ம தர்மம்லாம் செய்யாமல் நல்லா இருக்கும்போதே செய்யாமல் ஓகே சாகிற காலத்தில் செஞ்சுக்கலாம்னு நினச்சா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்போவும் செய்ய முடியாது. அப்படி ஒரு மைண்ட் செட் ஆயிரும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஓகேவா? தர்மம் செய்யுங்கள். அஞ்சும் பிணி மூப்பும் அருங்கூற்று உடனேந்து துஞ்ச வருமே துயக்கு.
அடுத்தது கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. வலிமையுடையவர்களின் துணையுடையவர்கள் என்றாலும் தம்மளவிலே வலிமையில்லாதவருக்கு வலிமையை பெய்து அவரை புகழிலே நிலைப்படுத்துதல் எவராலும் ஆகுமோ? ஸோ ஒருத்தனுக்கு வலிமை இல்லை, அவன்கிட்ட போய் ரொம்ப என்னதான் நம்ம போய் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னாலும் அவன்கிட்ட வலிமை இல்லாத பட்சத்தில் எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே வெண்மேகங்கள் தங்கும் சோலைகளை உடைய மலைநாடனே, எப்படிப்பட்ட துணைகளை உடையவர்களானாலும் உள்ளத்திலே அஞ்சி நடுங்கும் கோழைகளாக இருப்பவர்களுக்கு பாதுகாக்கும் அரண் என்பது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது. அதான் நம்மளை நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு ஊக்கம் இல்லை, ஒரு தைரியம் இல்லை அப்படின்னா என்னதான் நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து நமக்கு மோட்டிவேட் பண்ணினாலும் என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் அதில் எந்த யூஸுமே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வலிமை இல்லைன்னா யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதுதான் கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது அப்படிங்கிறது. வலிமை என்பது ஒருவருக்கு தம்பால் அமைவதே அல்லாமல் பிறர் ஊட்டலாலும் அரண் முதலிய பாதுகாப்பாலும் துணையாலும் அமைவது இல்லை. அஞ்சுவார்க்கு இல்லை அரண் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ அஞ்சுவார்க்கு இல்லை அரண்னா என்ன? கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. ஓகேவா? அதுதான் அஞ்சுவார்க்கு இல்லை அரண். வன்சார்பு உடையர் எனினும் வலி பெய்து தற்சார்பு இயல் இலாதோரை தே இலாதோரை தே சூன்றல் ஆகுமோ? மஞ்சு சூழ் சோலை மலைநாட யார்கானும் அஞ்சவார்க்கில்லை அரண். அப்போ அஞ்சுவார்க்கில்லை அரண் அப்படின்னா கோழைக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிறது தான். குடிப்பெருமையின் சிறப்பு. தாயினாலே ஆனாலும் தந்தையினாலே ஆனாலும் யாதாயினும் ஒரு சிறப்பு கூறப்படுதல் இல்லாமலே தம் வாயினாலே தம்மை பெருமையாக கூறும் தற்புகழ்ச்சியாளர்களை பிறரும் புகழ்தல் புகழ்பவருக்கு ஒரு துன்பமும் தருவதன்று. என்றாலும் அது அடுப்பின் ஓரத்திலே முடங்கி கிடக்கும் நாயினை புலியாகும் என்று சொல்வது போல பொருத்தமில்லாத பொய் புகழ்ச்சி. குடிப்பெருமையின் சிறப்பை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல் அப்படின்னு. குடிப்பெருமை இல்லாதவர் உயர்ந்த பண்பினர் ஆதல் இல்லை. அவருடைய போலி தோற்றம் கண்டு புகழ்வதெல்லாம் பொய்யான புகழ்ச்சி அல்லாமல் உண்மையான புகழ்ச்சி இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இதென்ன வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லி சொல்லலாம். அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஒருத்தனோட அவன் அவனை சுற்றி இருக்கிறவங்களே அவனை வந்து புகழ்ந்து சொல்ல, அவன் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி அவனே சொல்லிக்கிறான் அப்படின்னா அது வந்து இதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குடிப்பிறப்பின் சிறப்பை சொல்கிறது தான் இது. மகனுக்கு செய்ய வேண்டியது. ஒரு தகப்பன் எந்த வகையிலேயானாலும் தன் மக்களை செம்மையான நெறியிலே மேம்பட்டு நிற்குமாறு அதற்கு தகுதியானவற்றையே செய்தல் வேண்டும். தான் செய்த பாவையிலே பாவையே ஒரு சிற்பிக்கு பின்னர் தெய்வமாவது போல அப்படி செந்நெறியிலே மக்களை நிலையாக நிற்கச் செய்தால் அம்மக்கள் பிற்காலத்திலே தந்தையாலும் போற்றப்படும் உயர்ந்த பெருநிலையை அடைவார்கள். அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. ஓகேவா? ஸோ மகனுக்கு செய்ய வேண்டியது ஒரு தந்தை. தந்தை மகற்காற்றும் நன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் இல்லையா? ஸோ குறள் மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். Okay fine. எண்ணறியானும் இறைவன் தன் மக்களை செந்நெறிமேல் நிற்க செயல் வேண்டும். அந்நெறிமான் சேந்த நோக்கினாயாங்க அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. ஓகேவா? ஸோ இதுதான்.
ஒரு தந்தை வந்து தன்னோட பிள்ளையை வளர்க்குறாரு அப்படின்னா அவன் வந்து ஃப்யூச்சரில் நல்லா சிறப்பாக வரணும், அந்த நிலைக்கு வந்து அவர் அவனை வளர்க்கணும். ஓகேவா? அது எப்படி இருக்கும் அப்படின்னா, சிற்பி வந்து இன்றைக்கி ஒரு கல்லை எடுத்து அவர் அவர் வந்து ஒரு பொம்மையை தான் செய்வார். ஐ மீன் ஒரு பாவையை வந்து செய்கிறாரு. பட் அதுதான் ஃப்யூச்சரில் வந்து ஒரு தெய்வமாக மதிக்கப்படுது இல்லையா? அப்போ வந்து நம்ம இப்போ என்ன நினச்சி பண்ணுறோமோ, என்ன நினச்சி ஒரு குழந்தைய வளர்க்குறோமோ அந்த மாதிரி தான் அந்த குழந்தை சமுதாயத்தில் நாளைக்கு இருக்கும். அதுதான் மகனுக்கு செய்ய வேண்டியது. அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. அடுத்தது முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். மூங்கில்கள் அடர்ந்திருக்கும் மலைகளுக்கு உரியவனே தம்மவரேயானாலும் ஒருவர் தம்மை புகழ்ந்து பேசுகின்ற சமயத்திலே அந்த முகஸ்துதிக்கு மனமகிழலாகாது. அப்படி பேசுதலை உடனேயே தடுத்து விட வேண்டும். தம்முடையவனே என்றாலும் பொருத்தமில்லாத ஆபரணங்களை எவரும் அணிவதில்லை அல்லவா? அதான் அணியாரை தம்மை தமவேனும் கொள்ளாக்களம், முகஸ்துதிக்கு மகிழாமல் இருத்தல். ஓகே, அதாவது என்னன்னா தம் ஒருத்தங்க தங் ஒருத்தங்க நம்மளை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா எப்போவுமே என்னன்னா அதை வந்து நம்பக்கூடாது. ஓகேவா? அதுக்கு மனமகிழக்கூடாது. உடனே அதை ஸ்டாப் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா அது எப்படி இருக்கும், அது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து பொருத்தமில்லாததை பொருத்தமில்லாமல் ஒரு ஜுவல் வாங்குகிறோம், அதை போயிட்டு நம்ம போட்டுட்டு மேட்சிங்காக இல்லைன்னா போட மாட்டோம்ல, அந்த மாதிரி தான் முகஸ்துதி அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு அழிவுக்கான பாதை தான். முகஸ்துதி பண்ணுறவங்கள எப்போவுமே நம்பவே கூடாது. ஓகேவா? தா அவங்க வந்து நம்ம முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு பின்னாடி போய் கண்டிப்பாக பேசுவாங்க. அதனால் அவங்கள மட்டும் நம்பக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பழமொழி. அணியாரே தம்மை தமவேனும் கொள்ளா களம். முகஸ்துதியை விரும்பினால் உள்ளத்து அகந்தையே நிறையும். அதனால் அது தம்மவராலே சொல்லப்பட்டாலும் தம் நல்ல ஒழுக்கத்திற்கு ஊறு செய்வதினாலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அன்று. அணியாரே தம்மை தமவேனும் கொள்ளா களம் என்பது பழமொழி. கொள் பழமொழி கொள்ளா களம் அப்படின்னா பொருந்தாத நகைகள். அப்போ களம் அப்படிங்கிறது நகைகள் அப்படிங்கிற பொருளில் இதில் வருது. ஸோ இதுதான் வந்து பத்தாவது பத்து பழமொழி அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இன்னொரு டைம் என்னென்ன பழமொழி அப்படிங்கிறது டக்குன்னு பார்த்துடலாமா? ஒரு ரிவைஸ் மாதிரி. ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? ஆவி பெரியதன் ஆவி பெரிது. ஸோ அது வந்து அருகதேவனை போற்றுதல். செகண்ட் வந்து மேல்நிலை அடைதல். மேல்நிலை அடைதல் அப்படிங்கிறது அகலுள் நீராலே துடும்பல் எறிந்து விடல், நீரோட தொடர்புடையது. தேர்டு வந்து அறநெறியாளனுக்கு உபதேசம். ஸோ இதில் என்ன பார்த்தோம்? அக்காரம் பால் செருக்குமாறு, அறநெறி அறநெறியாளனுக்கு உபதேசம், அந்த பாலுக்கு சீனி சேர்க்கிற மாதிரியானது. தளராதவன் செல்வன் ஆவான் அப்படின்னா அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. இன்றைக்கி வந்து கன்றாக இருக்கிறது நாளைக்கு ஏறா மாதிரி சிறப்பாக இருக்கும். அதான் தளராதவன் செல்வன் ஆவான். அங்காடி அப்படின்னா செல்வம். கொடியவன் பார்க்க மாட்டான் அப்படின்னா அஞ்சாதே தின்பத தின்பது அழுவதன் கண். ஓகேவா? அஞ்சாதே தின்பது அழுவதன் கண் அப்படிங்கிறது தான். கொடியவன் பார்க்க மாட்டான். அந்த விலங்கு வந்து அடித்து சாப்பிட்றது, திங்கிறது, திங்கிறது வந்து கொடுமையானதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தர்மம் செய்யுங்கள். ஸோ அஞ்சும் பிணிமூப்பு அருங்கூற்றுடனேந்து துஞ்ச வருமே துயக்கு. ஓகேவா? இதுதான் தர்மம் செய்யுங்கள் அப்படிங்கிறது. அஞ்சும் பிணி மூ மூப்பு. ஸோ பிணின்னா நோய், நோய் வர்றதுக்கு முன்னாடியே பிணி அப்படிங்கிற ஒரு வேர்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தர்மம் செய்யணும். கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது, ஏழாத்தது. அஞ்சு வார்க்கில்லை அரண். ஸோ இது போட்டுருவீங்க. குடி பெருமையின் சிறப்பு அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலி அப்படின்னு சொல்கிறது. நாயை புலின்னு சொல்கிறது ஒரு குடி பெருமையின் சிறப்பை, அது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். மகனுக்கு செய்ய வேண்டியது வந்து அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. மு முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம்னா அணியாரே தம்மை தமவேனும் கொள்ளாக்களம். ஓகே, ஸோ இந்த பத்து பழமொழியும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி டெய்லி பத்து பார்க்கலாமா இல்லை ஒரு ஃபிஃப்டீன் பார்க்கலாமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா கன்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக மயங்கொலி சொல்லகராதி மாதிரி விட்டு விட்டெல்லாம் வீடியோ கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக பழமொழி நானூறு வந்து கன்ஃபார்ம் நமக்கு வந்து இதுலேருந்து கொஷின் வரும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் இது கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். மயங்கொலி என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம எவ்வளோ படித்தாலும் அதுலேருந்து தான் கேட்பானா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. ஓகேவா? ஓகே ஃபைன். அதுவும் இல்லாமல் அது ஒரு மாதிரி ராவாக இருக்குது, அதுவும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அண்ட் பழமொழி நானூறு கன்ஃபார்ம் டெய்லி வந்துடும். Okay video. So வேறு என்ன வேணும் அப்படின்னா அந்த மரபு தொடர்கள் ஃபிஃப்டி செவன் பேஜஸ் ஒரு புக் இருக்குது, அது வந்து பார்க்கலான்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அதுவும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் side by side by side. ஓகேவா? ஓகே, ஸோ வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.